என்ன தம்பி, உனக்கு பொண்ணு பார்க்க போறதா சொன்னாங்க, நீ போகலையா?
ஆமாண்ணே, அப்பா அம்மா போயிருக்காங்க. எனக்கு 2 நாளைக்கு முன்னாடியே பொண்ணு போட்டா கொடுத்துட்டாங்க.
அப்படியோ?
பொண்ணை பாக்குறீங்களா?
பொண்ணு போட்டாவ கையில வச்சுக்கிட்டே தான் தெரிகிறது.
பாருங்க. எப்படிண்ணே பொண்ணு நல்லா இருக்கா?
இது என்ன பொண்ணு? நான் ஒரு பொண்ணு காமிக்கிறேன், பாக்குறியா?
காமிங்க.
பாத்தியா?
அண்ணே பொண்ணு சூப்பரா இருக்குண்ணே. முன்னாடியே சொல்லியிருந்தேன் இந்த பொண்ணை நான் பார்த்திருப்பேன்ல.
இப்ப என்ன கெட்டு போச்சு? இத பொண்ண பாக்கணுமா?
காமிங்க.
அப்படியே அங்க பாரு.
இதுவானே அது?
10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த போட்டோவை பார்த்து நான் ஏமாந்தேன். அந்த மாதிரி நீ ஏமாந்துறாதப்பா. போட்டோவை பார்த்து பார்த்து நடந்துக்க.